சோத்த திங்கிரியா இல்லையா? மேடையிலேயே கொந்தளித்த அமைச்சர் சேகர் பாபு. சுசீந்திரம் தேரோட்டத்தில் திடீர் பரபரப்பு. சாமி கும்பிட வந்த இடத்துல அமைச்சருக்கு ஏன் இவ்வளவு கோபம்? கன்னியாகுமரி சுசீந்திரம் தாணுமாலயன் சுவாமி கோவில் தேரோட்டம். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கூடியிருக்காங்க. அமைச்சர் சேகர்பாபு தேர வடம் பிடிச்சு இழுக்க வர்றப்போ கூட்டத்துல இருந்த சிலர் திடீர்னு பாரத் மாதா கி ஜெய், அப்புறம் வீர சிவாஜிக்கு ஜெய்னு கோஷம் போட ஆரம்பிச்சாங்க. கூட்டத்துல இருந்த யாரோ ஒருத்தர் அமைச்சரை பார்த்து அல்லோலியா பாபுன்னு சொன்னதா சொல்லப்படுது. இத கேட்டதும் அமைச்சர் அப்படியே ஷாக் ஆகிட்டாரு. நம்ம ஊர் கோவில் விசேஷத்துல இப்படி ஒரு அரசியல் மோதலா? அமைச்சர் டென்ஷன் ஆகி மைக் இல்லாமலே கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அமைச்சர் கத்தின வார்த்தை தான் இப்போ சோஷியல் மீடியால பயங்கர வைரல். சோத்த திங்கிரியா இல்லையான்னு கேட்டதோட நிறுத்தாம ஆம்பளையா இருந்தா இங்க வந்து சொல்லுன்னு சவால் விட்டாரு. அங்கிருந்த போலீஸ்காரங்க அவரை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போனாங்க. ஆனா அந்த இடமே ஒரு நிமிஷம் போர்க்கள மாதிரி ஆகிடுச்சு. பக்தி பரவசத்துல இருக்க வேண்டிய இடத்துல இப்படி கோஷங்கள் தேவையாங்கிறது தான் இப்போ பெரிய கேள்வி. அமைச்சர் அப்புறமா இறை வழிபாட்டுல பிரிவினை வேண்டாம்னு கனிவா கேட்டுக்கிட்டாரு. அமைச்சர் இப்படி ஆவேசப்பட்டது சரியா இல்ல பொறுமையா போயிருக்கலாமா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.